ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் போல் தான். ஸோ ஈவினிங் வந்து சாமிக்கு வந்து பூவெல்லாம் எடுத்து வச்சு விளக்கேற்ற போகிறேன். இதோட ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி நல்லா சூப்பராக வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி அதெல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவாமிக்கு வந்து அந்த ஈவினிங் போல் அந்த பூவை எடுத்து வச்சோன்னா நல்ல மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதை சொல்லவே முடியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுவும் அந்த பன்னீர் ரோஸ் வச்சோம்னாக்கா அப்படியே மணமாக இருக்குது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த பூவோடு பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு வைப் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த மணமணன்னு அந்த ஊதுபத்திலாம் வச்சோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதை பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையை வந்து பார்க்கணும். இப்போ வந்து எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பாப்பாவுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம வந்து நம்மளாம் படிக்கும்போது நம்ம அம்மா அப்பா நம்மளை படின்னு கூட சொல்ல மாட்டாங்க, நம்மளே படிச்சிருவோம். ஆனால் இப்போ பசங்களுக்கு படிமா படிமான்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளும் பக்கத்துலேயே உட்கார வேண்டியதாக இருக்குது. அதே போல் இந்த தசாங்கம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஊரில் ஒரு டைம் வந்து பார்த்தேன், அண்ணன் வீட்டில் வந்து வச்சுருந்தாங்க. நல்ல மணமாக இருந்தது. இது என்னன்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க தசாங்கம் பொடி அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஒரு தெய்வீகமாக ஒரு நல்ல மணமாக சூப்பராக இருந்தது. அது இங்கே சென்னையில் கடைக்கு போனப்போ பார்த்தேன். ஸோ வாங்கிட்டு வந்தேன். இதுக்குள்ளே ஒரு கோன் மாதிரி ஒரு கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே அந்த பொடியை அப்படியே வந்து உள்ளே அமுக்கிட்டு நம்ம அப்படியே இதை எடுத்து வச்சோம்னாக்கா சூப்பராக வந்துடும். அதில் நம்ம அப்படியே வந்து தீபத்தை வந்து ஏற்றிட்டு அப்படியே மணக்க மணக்க சூப்பராக இருக்கும். நல்லா இருந்தது. நல்ல ஒரு ஸ்மெல்லாக நல்லா சூப்பராகவே இருந்தது. இதுலேயே வந்து நிறையா பிராண்ட்ஸ் இருக்கும் போல். ஸோ எனக்கு தெரியல, அங்கே வந்து இது மட்டும் தான் இருந்தது, அதனால அதை வாங்கிட்டு வந்தேன். நல்ல வாசனையாக சூப்பராகவே இருந்தது. ஃபஸ்ட்டு எப்போதுமே இப்போல்லாம் வந்து நிலவாசலில் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து வைக்கிறது. நிலவாசலில் வந்து நம்ம குல குல தெய்வம் வந்து குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால இப்போ எப்போதுமே வந்து ரொம்பவே வந்து நிலைவாசலுக்கு வந்து ரொம்பவே கவனம் செலுத்துறது. ரொம்பவே அது ரொம்ப நல்லாவும் இருக்குது, மனசுக்கும் நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபும் வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த பைனாப்பிள் ஃப்ளேவரில் அந்த ஊதுபத்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவுமே நல்லா சூப்பராக நல்ல மணமாக இருந்தது. சரி, ஈவினிங் போல் பசங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு கோதுமை மாவும் நிறையாவே இருந்தது. அதனால சரி அதை வச்சு செய்யலாம். அதே போல் வாழைப்பழம் நல்லா பழுத்து போயிருந்ததா, அதனால அதை வச்சு செய்ய போகிறேன். தம்பி வந்து கீழே போய் விட்டு வந்துட்டேன். தம்பி வந்து அவள் படிக்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தான். அதனால் அதனால் அவனை கீழே ஆண்டி வீட்டில் போய் விட்டு வந்துட்டேன். அப்புறம் சப் பாப்பா நீ படின்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு வந்து உனக்கு ஸ்வீட் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் செஞ்சேன். இதுக்கு நல்லா ஒரு கப் கோதுமை மாவு வந்து எடுத்துக்கிறேன். அதோட வாழைப்பழம் நல்லா பழுத்து போயிருந்தது. சரி அதை வந்து அதை போட்டே செய்யலான்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை அப்படியே நல்லா தோல்லாம் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அதோட வந்து கோதுமை மாவையும் சேர்த்து தேவையான அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா இந்த கேக் பேட்டர் எப்படி செய்வாங்க அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து வச்சுக்கணும். அதோட வந்து ஏலக்காய் பொடியும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து இந்த கார்த்திகை அப்போல்லாம் அப்பம் செய்வாங்கள்ல அந்த மாதிரி தான். நான் வந்து எக்ஸ்ட்ரா அதில் வாழைப்பழம் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து டீயும் போடலான்னு சொல்லிட்டு பாலையும் எடுத்து பால் வந்து காய வைக்க போகிறேன். இந்த அச்சு வெல்லம் தான் ஒரு த்ரீ இயர்ஸாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஆர்கானிக் ஷாப்லேருந்து தான் வாங்கிட்டு வருவாங்க. கிலோ வந்து நைன்ட்டி ருபீஸ் நினைக்கிறேன். நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். நான் இங்கே வந்து ஒரு மாதிரி மண்டை மண்டையாக போட்டு வச்சுருக்காங்க கடையெல்லாம். அது ஆனால் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அச்சு வெல்லம்னு இருக்கும். அப்படியே ஒரு கேக் ஷேப்பில் வந்து குட்டி குட்டியாக வச்சுருப்பாங்க. அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஊருக்கு போனால் அதை வாங்கிட்டு வர்றது. ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. இங்கே வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட்டி கட்டியாக போட்டு வச்சுருக்காங்களா, அது ஒரு மாதிரி மண் இருக்க மாதிரியே இருக்குது. அதனால இதை நான் வாங்குறதே கிடையாது. இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். இதில் மண் தூசி எதுவுமே இருக்காது. நான் ஃபில்டர் பண்ணி பார்த்துருக்கேன், இதில் ஒரு தூசியுமே இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ அதோடு வந்து தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பணியார சட்டில் நம்ம எண்ணெய் விட்டு அப்படியே ஊற்றி எடுக்கலாம். நான் வந்து பணியார சட்டிலேயே வந்து போட்டு எடுக்க போகிறேன். அதோட நெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். நெய் ஊற்றி வந்து அந்த பணியாரத்தை போட்டு எடுக்க போகிறேன். நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல நெய்லாம் ஊற்றுனா, அதனால வந்து அதை மாதிரி தான் செய்ய போகிறேன். நல்லா வந்து அந்த சைடு பால் வந்து காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு இப்போ வந்து பணியார சட்டி நல்லா சூடு பண்ணிவிட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி போட்டு எடுக்க வேண்டியதுதான். நல்லா சாஃப்டாக அந்த வாழைப்பழம் சேர்த்ததுனால நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கனாக்கா நான் என் ஃபஸ்ட்டு என் பொண்ணு வந்து கன்சீவாக இருந்தப்போ ஒருத்தவங்க சமைச்சு கொடுத்தாங்க வீட்டில். அவங்க வந்து ஈவினிங் போல் எனக்கு இது வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து செய்கிறேனே இதை. நியர்லி வந்து ஒரு டென் இயர்ஸ் ஆக போகுது. அவங்க வந்து ஈவினிங் போல் அவங்க வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்து கொடுத்தாங்க. நல்லா சூப்பராக போண்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் அவங்க தேங்காய்லாம் சேர்க்கலை. நான் வந்து இதில் தேங்காய்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்தது அப்படியே பணியாரமாக போட்டு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக ஃப்ளஃபியாக இருந்துச்சு. அதோட சூடாக வந்து காஃபியும் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு இதை போட்டுக்கிட்டே வந்து ஒரு கப் காஃபியும் வந்து எடுத்துட்டேன். ஸோ அதை ஆற்றிட்டு அதையும் குடிக்கணும். பாப்பாவுக்கு வந்து நல்லா ஸ்மெல் நல்லா வாசனை வந்தோன்னா அம்மா நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். நல்லா சூடாக இருந்தது. ஸோ ஊதி ஊதி ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அது என்னமோ நம்ம கடையில் என்ன தான் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து சாப்பிட்டாலும் நம்ம கையால் செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு தனி ஹாப்பினஸ் தான் கொடுக்கும். ஸோ அப்படியே வந்து காஃபியும் வந்து போட்டாச்சு. நல்லா ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். இந்த சைடு வந்து அப்படியே சூடாக ரெடி ஆகிடுச்சு. இதை எல்லாருக்கும் அப்படியே எல்லாருக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சு சுட சுட வந்து கொடுத்துட்டே வரிசையாக ஊற்றி முடிச்சிட்டேன். பாருங்களேன், நல்லா சூப்பராக சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் கொஞ்சம் வெல்லம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப இனிப்பாக இருந்தது. ஏன்னா வாழைப்பழமே நான் மூணு வாழைப்பழம் போட்டேன்ல, அது நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப இனிப்பாக தான் இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது. எனக்கு இனிப்பு சாப்பிடவே பிடிக்குமா, அதனால் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து மோர் குழம்பு வச்சேன். அதுக்கு வந்து பூசணிக்காயை நல்லா வந்து தோல்லாம் சீவி கட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் போட்டு உப்பு ம மஞ்சள் தூள்லாம் சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கணும். நல்லா அந்த பூசணிக்காய் வந்து நல்லா இதாகணும் அதுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஊற வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை வந்து அரைச்சிக்கணும். அதோடு வந்து இஞ்சி, சீரகம், பச்சை மிளகா இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிக்கணும். தேங்காய் வந்து கொஞ்சம் சேர்த்தாலே போதும், ரொம்ப சேர்த்துக்க தேவையில்லை. ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்து அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே பூசணிக்காய் வெந்திருக்கும்ல, அதோடு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கிண்டி கொதிக்க வச்சதுக்கப்புறமா தயிரை வந்து நல்லா வந்து மிக்ஸி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டேன். நம்ம அப்படியே கலக்கியும் போடலாம். நான் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே அதையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. உப்பு மட்டும் சேர்த்தா போதும். ரொம்ப சூப்பராக வந்து மோர் குழம்பு ரெடி ஆயிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இந்த பூசணிக்காய் இருந்துச்சுனாலே கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த சம்மருக்கு சூப்பரான ஒரு ரெசிபினே சொல்லலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு அப்படியே தாளித்து இதை அப்படியே வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே தாளித்து மோர் குழம்போட சேர்த்துடலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்போதும் தயிர் அந்த மாதிரி சாப்பிடாம
இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ் வந்து நல்லா ஸ்பைஸியாக ஏதாவது அப்பளம், இந்த வடகம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி அது மட்டும் தான் வச்சு சாப்பிட்டோம், நல்லாவே இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.